வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத் தமிழ்ல 201வது கேள்வி. பட்டியல் ஒன்றில் உள்ள நூல்களை பட்டியல் இரண்டில் உள்ள நூலாசிரியர்களுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இதுல பட்டியல் ஒண்ணுல நூல் கொடுத்திருக்காங்க, பட்டியல் ரெண்டுல நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன நூல் கொடுத்திருக்காங்க? நாரை விடு தூது, திரிகடுகம், சீராபுராணம், கலிங்கத்து பரணி, நல்லாதனார், செயங்கொண்டார், சத்திமுத்த புலவர், உமறு புலவர். இதுல நிச்சயமா 4 நூல்ல ஏதாவது ஒரு நூல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப எனக்கு தெரிஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா சீராபுராணம் உமறு புலவர்ங்கிறது நல்லா தெரியும், கலிங்கத்து பரணி செயங்கொண்டார் தெரியும், திரிகடுகம் நல்லாதனார் தெரியும், நாரை விடு தூது மட்டும் எனக்கு தெரியாது. அது சத்திமுத்த புலவர்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா எல்லாருக்கும் இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயம் ஒன்னாவது தெரிஞ்சிருக்கும். இப்ப நான் வந்து சீராபுராணம்ங்கிறது உமறு புலவர் அப்படிங்கிறது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, சீராபுராணம் உமறு புலவர்னு இருக்குல்ல, இந்த 3ங்கிறத கொண்டாந்து இங்க எழுதணும். அப்ப 3க்கு என்ன வருது? ஈ வருதா? அந்த ஈ உள்ள ஆப்ஷன் எது? இதுதான். இந்த 3க்கு ஈ உள்ள ஒரே ஆப்ஷன் இதுதான். அதனால இதை விட்டா வேற ஆப்ஷன் இல்லை. அதனால இதுதான் கரெக்டான ஆன்சர். நான் இப்பவே போட்டுற முடியும். மற்றதை நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன். 1க்கு வந்து ஈ, அதாவது நாரை விடு தூது வந்து சக்தி முத்தி புலவர். ரெண்டாவதுக்கு அ, திரிகடுகம் எழுதினவர் நல்லாதனார், கலிங்கத்து பரணி எழுதினவர் ஜெயங்கொண்டார். அப்ப என்ன வரிசையில வருது நமக்கு? இ அ, இந்த இதுக்கு நேரம் ஒண்ணுக்கு நேரம் என்ன இருக்கு? இ ஆ அ, அப்புறம் இ, அப்புறம் ஆ, இ அ இ ஆ. இந்த ஒண்ணுதான் கரெக்டு. நமக்கு தெரிஞ்ச உமறு புலவர் ஆப்ஷனும் அதை வச்சு நம்ம மற்ற ஆப்ஷனை வந்து கண்டுபிடிக்காம கூட போட்டுக்கலாம். நாரை விடு தூது எழுதினவர் சத்திமுத்த புலவர், திரிகடுகம் நல்லாதனார், சீராபுராணம் உமறு புலவர், கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். இந்த ஒண்ணுக்கு நேரம் என்ன இருக்கு? ஈ. அந்த ஒன்றுக்கு நேரம் ஈ இருக்கும். இதுதான் இந்த இது வந்து நிறைய பேருக்கு இது கன்ஃபியூஸ் ஆகும், அதுக்கு தான் நான் சொல்றேன். ரெண்டுக்கு நேரம் என்ன இருக்கு? அ. ரெண்டுக்கு நேரம் அ, மூணுக்கு நேரம் ஈ, நாலுக்கு நேரம் ஆ. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்களை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்பொருள் அறிந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இது வந்து சொல்லும் பொருளும். இது சொல் கொடுத்திருப்பாங்க, அதுக்கான அர்த்தம் இங்க கொடுத்திருப்பாங்க. கொண்டல், வழி, அல், ஆக்கம். பொருள் வந்து இரவு, கார்முகில், பெருஞ்செல்வம், காற்று. இதுல எனக்கு நல்லா தெரிஞ்சது வந்து வழி காற்று அப்படிங்கிறது நல்லா தெரியும் எனக்கு. வழிங்கிறதுக்கு காற்று அப்படிங்கிறது தெரியும். அதனால நான் இது வந்து ரெண்டுன்னு போறேன். அப்ப ரெண்டுக்கு என்னது? ஈ. ரெண்டுக்கு ஈ பார்த்தா இங்க ஒரு ஈ இருக்கு, இங்க ஒரு ஈ இருக்கு. அதனால இதை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதுல உள்ள ஆப்ஷன்ஸை பார்த்தா ஒன்றுக்கு வந்து ரெண்டுமே ஆ தான். அப்ப கொண்டலுக்கு வந்து என்ன கொடுத்துருக்குன்னா கார்முகில். கொண்டல்ங்கிறது மேகம், முகிலும் மேகம், அதனால கார்முகில் மேகம். அதனால இதுவும் ஆ இதுவும் ஆ. இப்ப இதையும் வச்சு நான் எந்த ஆப்ஷன்னு தேர்ந்தெடுக்க முடியல. அப்ப இது ரெண்டுக்குள்ளதான் நம்ம பார்க்கணும், ஆவா ஈவா ஈயா ஆவான்னு பார்க்கணும். அதனால அல் அப்படின்னா இரவு, அல்லுங்கிறது இரவுங்கிறது எனக்கு தெரியும், அதனால அதை போடுறேன். ஆக்கம்ங்கிறது பெருஞ்செல்வம், ஆக்கம்ங்கிறது பெருஞ்செல்வம். அப்ப மூன்றுக்கு தான் வந்து ஆ வரணும். அப்ப இந்த ஆப்ஷன் தான் கரெக்டா வருது பாருங்க. மூன்றுக்கு ஆ வர்றது இந்த ஆப்ஷன் தான். மூன்றுக்கு ஆ வருது பாத்தீங்களா. நாலுக்கு வந்து ஈ. அதனால கொண்டல் அப்படின்னா கார்முகில், வழிங்கிறது காற்று, அல்லுங்கிறது வந்து இரவு, ஆக்கம்ங்கிறது பெருஞ்செல்வம். அதனால இதுக்கான ஆப்ஷன் வந்து பி தான் இதுக்கான ஆப்ஷன். இதுதான் கரெக்டான ஆப்ஷன். அதனால ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சு ஆன்சரையும் வச்சு மற்றதை நம்ம கண்டுபிடிக்க ட்ரை பண்ணணும். கொண்டல்ங்கிறது என்னது? கார்முகில் மேகம், வழி வந்து காற்று, அல் இரவு, ஆக்கம் வந்து பெருஞ்செல்வம். பட்டியல் ஒன்னில் உள்ள சொற்களை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்பொருள் அறிந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இதுவும் சொல்லும் பொருளும் தான். இதுல வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து குருசு அப்படின்னா சிலுவை, குருத்தோலைன்னு சொல்றோம்ல, அதனால இது வந்து சிலுவை அப்படிங்கிறது கரெக்டா இருக்கும். அதனால நான் வந்து சிலுவைங்கிறத ஒண்ணுன்னு போறேன். அப்ப ஒண்ணுக்கு என்ன ஈ, ஒண்ணுக்கு ஈ பார்த்தா அது 3 ஈ இருக்கு. இதை வச்சு நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னொன்னு தெரிஞ்சாதான் நம்ம போடலாம். இன்னொன்னு ரெண்டு ஒரே மாதிரி இருக்கான்னா இல்லை, இதுல ஈ இருக்கு, ஆ இருக்கு, ஆ இருக்கு, ஈ இருக்கு, ஆ இருக்கு, ஆ இருக்கு. இதை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால அடுத்தது ஏதாவது தெரியுதான்னு பாக்குறேன். ஒடுக்கம் அப்படின்னா முடிவு. கடைசி காலத்துல ஒடுக்க காலம், ஒடுங்கி போறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒடுக்கம் அப்படின்னா முடிவுன்னு அர்த்தம். அப்ப ரெண்டுக்கு ஆ இருக்க ஆப்ஷன் எதுனா இதுதான். அதனால இதுதான் விடையா இருக்கணும். முழவு அப்படின்னா மத்தளம், முழவுனா மத்தளம், மத்தளம் முழங்க அப்படின்னு சொல்றதுனால அதுக்கு பேர் முழவு. இரும்பூதுனா வியப்பு, நான் பெரும் இரும்பூது அடைகிறேன் அப்படின்னு சொல்றது வியப்படைகிறேன், பெருமிதம் அடைகிறேன், பெருமிதம்னா வியப்பு. அதனால என்ன வரும் இப்ப? ஈ தான் முதல்ல வரும், ரெண்டாவது ஆ வரும், அடுத்து ஈ வரும், அப்புறம் ஆ வரும். அதனால ஆப்ஷன் என்ன நமக்கு? இந்த டி தான் நமக்கான ஆப்ஷன், ஈ. அதாவது குருசு அப்படின்னா சிலுவை, ஒடுக்கம்னா முடிவு, முழவுனா மத்தளம், இரும்பூதுனா வியப்பு. இதுவும் சொல்லும் பொருளும் தான். இதுல பார்த்தா மதுகரம், துன்று, புரை, அழகை, குற்றம், தேனி, பேய், செறிவு. இதுல வந்து எனக்கு எதுவுமே சரியா தெரியல. ஆனா மதுக்கரம் அப்படிங்கிறத வச்சு நான் இது தேனியா இருக்கலாம்னு முடிவு பண்ணி ஆப்ஷன் வந்து தேனின்னு போறேன். மதுகரம் ஒண்ணுக்கு வந்து ஆ வருது. அப்ப ஒண்ணுக்கு ஆ வர்ற ஆப்ஷன் வந்து ஒண்ணுக்கு ஆ வர்ற ஆப்ஷன் வந்து இந்த ஆப்ஷன் ஒண்ணுதான் இருக்கு. ஒன்றுக்கு ஆ வர்றது இந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. அப்ப ரெண்டு வந்து ஈ துன்று, துன்றுனா வந்து செறிவு. புரை, புரைனா குற்றம், புரை காணுதல், குற்றம் காணுதல். அலகை அப்படின்னா பேய். அப்ப வருதா ஒன்றுக்கு ஆ, ரெண்டுக்கு ஈ வருது, மூணுக்கு ஆ வருது, நாலுக்கு ஈ வருது. அதனால இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். இதுதான் கரெக்டான ஆன்சர். மதுகரம்னா தேனி, துன்றுனா செறிவு, புரைனா குற்றம், அழகைனா பேய். இது வந்து நூலும் நூலாசிரியர்களும். ஏற்கனவே சொன்ன மாதிரி குற்றால குறவஞ்சி யார் எழுதியிருப்பா? திரிகூட ராசப்ப கவிராயர். ஏற்கனவே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். திரிகூட ராசப்ப கவிராயர் அப்படிங்கிறது தெரியுது எனக்கு. அல்லது காவடி சிந்து அண்ணாமலை ரெட்டியாரும் தெரியும், இதுவும் தெரியும், மூணும் தெரியும். அப்ப வந்து இங்க வந்து திரிகூட ராசப்ப கவிராயர் ஒண்ணுக்கு வந்து ஈ உள்ள ஒரே ஆப்ஷன் இது ஒண்ணுதான். அது மாதிரி காவடி சிந்து அண்ணாமலை ரெட்டியாரும் கரெக்டா வருது. அதனால இதுதான் ஆப்ஷன். அப்ப குற்றால குறவஞ்சி வந்து திரிகூடராசப்ப கவிராயர். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் எழுதினவர் குமரகுருபரர். நந்திக்கலம்பகம் எழுதுனது யாருன்னு தெரியல. ஏற்கனவே ஒரு இது 102வது கேள்வியை போய் பாருங்க. அங்க வந்து தமிழ் விடு தூது எழுதுனது யாருன்னு தெரியல, ஆசிரியர் பெயர் தெரியவில்லைன்னு வரும். அது மாதிரி நந்திக்கலம்பகம் எழுதுனது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. குற்றால குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் குமரகுருபரர், காவடி சிந்து வந்து அண்ணாமலை ரெட்டியார். எது தெரிஞ்சாலும் அதை வச்சு மற்றதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதனால ஒன்றுக்கு வந்து ஈ, ரெண்டுக்கு வந்து ஈ இந்த ஆப்ஷன், மூணுக்கு வந்து ஆ, நாலுக்கு வந்து அ. அதனால இதுதான் ஆப்ஷன், இதுதான் ஆப்ஷன். அடுத்தும் நூலும் நூலாசிரியர்களும் தான். இதுல வந்து திருவாய்மொழி, திருவாய்மொழினாவே இது ஆழ்வாரோட சம்பந்தப்பட்டது. அதனால இது கட்டாயம் நம்மாழ்வார் தான் எழுதியிருக்கணும். அப்ப ஒன்றுக்கு வந்து ஈ இருக்கு ஆப்ஷன் தான், இது ஒண்ணுதான் ஆப்ஷனா இருக்கும். அதனால இதை மார்க் பண்ணிடலாம். நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம கரெக்டான்னு பார்ப்போம். ஒன்றுக்கு ஈ உள்ளது இதை, ரெண்டுக்கு ஈ திருவாய்மொழி நம்மாழ்வார். குண்டலகேசி எழுதுனது யாருன்னா நாதகுத்தனார். திருவருட்பா ராமலிங்க அடிகளார். பிரதாப முதலியார் சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை. அதனால ஒன்றுக்கு ஈ, ரெண்டுக்கு ஈன்னு வரும், மூணுக்கு ஆ, நாலுக்கு அ. திருவாய்மொழி நம்மாழ்வார், குண்டலகேசி நாதகுத்தனார், திருவருட்பா ராமலிங்க அடிகள், பிரதாப முதலியார் சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை. இதுல திருவாய்மொழிங்கிறதுனால நான் வந்து அது நம்மாழ்வார், ஒரே ஒரு ஆழ்வார் தான் இதுக்குள்ள இருக்காரு. அதனால நான் அதை வந்து ஆன்சரா போட்டேன்.
அடுத்து வந்து நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் வந்து அகநானூறு. ஏன்னா அகநானூறுல தான் நீண்ட நீண்ட பாடல்களா இருக்கும். அதெல்லாம் தொகுத்து நீண்ட நீண்ட பாடல்கள் பூரா தொகுத்து இந்த நூல்கள்ல இருக்கிறதுனால அதுக்கு பேரு நெடுந்தொகை. அகநானூறுக்கு தான் இன்னொரு பேர் வந்து நெடுந்தொகை. வேளாண் வேதம் என குறிக்கப்பெறும் நூல் நாலடியார். நாலடியார்ல தான் நிறைய இந்த வேளாண்மை பற்றிய பாடல்கள் வந்து நிறைய வரும். அதனால அது வந்து வேளாண் வேதம். படிச்சு பாருங்க, அதுல வந்து வேளாண் வேதம்னு வேளாண்மை குறித்த பாடல்கள் நிறைய வரும். முத்தமிழ் காவலர் யார் அப்படின்னா கியாபே விஸ்வநாதன். முத்தமிழ் கலைஞர்னா தான் கலைஞர் கருணாநிதி. முத்தமிழ் காவலர்னு கேட்டிருக்கு பாருங்க. இந்த இதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கங்க. இது வந்து முத்தமிழ் காவலர்னு கேட்டிருக்கு. இந்த முத்தமிழ் காவலர் அப்படின்னு கேட்டா அவர் யாருக்கு அந்த மாதிரி பட்டம் கொடுத்தாங்கன்னா கியாபே விஸ்வநாதனுக்கு தான் முத்தமிழ் காவலர்னு கொடுத்தாங்க. கவிமணி நமக்கு தெரியும் எல்லாருக்கும், தேசிக விநாயகம் பிள்ளை இல்ல தேசிக விநாயகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அப்பரடிகள் என்று அழைக்கப்படுபவர் யார்? நால்வர் இருக்காங்க இல்லையா? சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர். இந்த திருநாவுக்கரசருக்கு தான் இன்னொரு பேர் அப்பர். இந்த நம்மாழ்வார் நிச்சயம் அதுல வரமாட்டாரு. அந்த நால்வர்ல யார் அப்பருங்கிறது நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர், நாவுக்கரசர். அதுல நாவுக்கரசர் தான் வந்து அப்பர். பிரித்து எழுதுக. புறநானூறு. 400ங்கிறது 4 + 100ன்னு பிரியும்னு தெரியும். அதனால இது ரெண்டுல எது ஆப்ஷன்னா புறம் பிளஸ் 4 + 100, அந்த இம்மு போய் தான் புறநானூறுன்னு வரும். கிழங்கை அகழ்ந்து எடுக்கும். அப்ப கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும், இந்த மாதிரி உள்ளதுதான் இதுக்கு பிரித்து எழுதுக. தனித்தமிழ், தனி பிளஸ் தமிழ், தனியும் தமிழும் சேர்ந்தா தனித்தமிழ் அப்படின்னு அந்த இடத்துல வரும். நிற்பதொன்று இல், ஏற்கனவே இது பார்த்தோம். 11வது கேள்வியில போய் இதை பாருங்க. 11வது கேள்வி இதுவே தான் ரிப்பீட் ஆகி வருது. நிற்பதொன்று இல், நிற்பது பிளஸ் ஒன்று பிளஸ் இல். எதிர்ச்சொல் தருக. வெகுளி. வெகுளினா கோபமா இருக்குது, அதுக்கு எதிர்ச்சொல் மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்குது. இது அவலம், துயரம், அச்சம், இதெல்லாம் வராது. மகிழ்ச்சி. நல்வினை, தீவினை, அந்த வினையிலே வரும். நல்வினை, தீவினை, இதான் எதிர்ச்சொல். அகம் வந்து புறம், இந்த ர வரணும், இந்த ர வரக்கூடாது. இந்த அந்த புறம், நகர், அது மாதிரி வரும். ஏற்கனவே நம்ம பார்த்தாலும் நகருக்கு வந்து புறம், நகர், அதெல்லாம் வந்து புறம்னு வரும். நாச்சியார் புறம், அந்த மாதிரி புறம் வந்து நகரத்தை குறிக்கும். இந்த புறம் தான் வந்து வெளியே குறிக்கும். அகம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு சொல்லி பஸ்ல எல்லாம் எழுதி போட்டிருக்கோம்ல. அகம்னா உள்ள, புறம்னா வெளியே. அகத்தூய்மை புறத்தூய்மை அப்படின்னு திருக்குறள்ல வருதுல, அந்த புறம் இது. அண்மைனா பக்கத்துல, அருகில், பக்கத்தில், நெருக்கம். அண்மைக்கு எதிர்ச்சொல் வந்து சேய்மை. எதிர்ச்சொல் வந்து சேய்மை. அண்மைக்கு அர்த்தம் வந்து அருகில், பக்கத்தில், நெருக்கம், இதெல்லாம் அர்த்தத்தை தரக்கூடியது. சேய்மை தான் எதிர்ச்சொல். பெருமை, சிறுமை. பெருமைனா சிறுமை. இது வந்து 220 கேள்வி இன்னைக்கு நம்ம முடிச்சிட்டோம்.
நாரை விடு தூது எழுதினவர் சத்திமுத்த புலவர், திரிகடுகம் நல்லாதனார், சீராப்புராணம் உமறுப்புலவர், கலிங்கத்துப்பரணி செயங்கொண்டார். சொல்லும் பொருளும் கொண்டல் கார்முகில், வழி காற்று, அல் இரவு, ஆக்கம் பெருஞ்செல்வம். சொல்லும் பொருளும் குருசு சிலுவை, ஒடுக்கம் முடிவு, முழவு மத்தளம், இரும்பூது வியப்பு. சொல்லும் பொருளும் மதுகரம் தேனீ, துன்று செறிவு, புரை குற்றம், அலகை பேய். நூல் நூலாசிரியர் குற்றால குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர், காவடிச்சிந்து அண்ணாமலை ரெட்டியார், நந்திக்கலம்பகம் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. திருவாய்மொழி நம்மாழ்வார், குண்டலகேசி நாதகுத்தனார், திருவருட்பா ராமலிங்க அடிகள், பிரதாப முதலியார் சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை. நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் அகநானூறு. வேளாண் வேதம் என குறிக்கப்பெறும் நூல் நாலடியார். முத்தமிழ் காவலர் என அழைக்கப்பட்டவர் கியாபே விஸ்வநாதன். கவிமணி என்ற சொல்லால் போற்றப்பெறும் சான்றோர் தேசிக விநாயகம் பிள்ளை. அப்பரடிகள் என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். பிரித்து எழுதுக. புறநானூறு புறம் கூட்டல் 4 கூட்டல் 100. கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும். தனித்தமிழ் தனி கூட்டல் தமிழ். நிற்பதொன்றில் நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். எதிர்ச்சொல் தருக. வெகுளி மகிழ்ச்சி, நல்வினை தீவினை, அகம் புறம், அண்மை சேய்மை, பெருமை சிறுமை.